வேலும் மயிலும் சேவலும் துணை. அற்புதமான தமிழ் மொழியில் ஆறு வகையான கவிதை இசை பாடல்கள் உள்ளன. முதலாவது வண்டை தூதாக அனுப்பித் தன் காதலை தெரிவிக்க தலைவன் தலைவிக்கு செய்தி அனுப்பும் சிற்றிலக்கிய நூல்வகை. அன்னம், மயில், கிளி, மேகம், பூவை, தோழி, குயில், நெஞ்சு, தென்றல் ஆகியவையும் தூதுக்கு உரியவை. இரண்டாவது தண்டகம், தோத்திரமான வடமொழிச் செய்யுள். உதாரணம் கவி காளிதாசர் இயற்றிய ஷியாமலா தண்டகம். மூன்றாவது சிந்து இசைப்பா வகை. உதாரணம் காவடி சிந்து, நொண்டி சிந்து. நான்காவது கலித்துறை, கவிதை வகைகளில் ஒன்று. வரிக்கு பதினாறு அல்லது பதினேழு எழுத்துக்கள் கொண்டது. உதாரணம் கட்டளை கலித்துறை. ஏசல், நிந்தாஸ்துதியில் சிலேடையோடு இரு பொருள்படும்படி தலைவனை வஞ்சப் புகழ்ச்சியாக பாடும் கவிதையான ஏசல் ஐந்தாவது. உதாரணத்துக்கு காளமேகப் புலவரின் பல பாடல்கள். ஆறாவது தரு என்னும் இசை பாடல் வகை. தருவரிவ ராகு மென்று தொடங்கும் சுவாமிமலை திருப்புகழில் அருணகிரிநாதர் இந்த ஆறு வகையான கவிதை இசை பாடல்களை குறிப்பிட்டுள்ளார். வண்டு தனை விடு சொல் தூது தண்ட முதலான சரசகவி மாலை சிந்து கலித்துறைகளேசல் இன்ப தரு முதலான செஞ்சொல் வகை பாடி. தகுதியில்லாத மனிதர்களையும் செல்வந்தர்களையும் இத்தகைய ஆறு வகையான இசைப்பாடல்கள், அதாவது வண்டுவிடு தூது, தண்டகம், சிந்து, கலித்துறைகள், ஏசல், இன்பமான தரு ஆகிய செவ்விய பாக்களை பாடி அவர்கள் தரும் பணத்திற்காக காத்து அலைந்து திரியும் அவல நிலையை மாற்றி கவிதை சொலியே திரிந்து உழல்வதுமே தவிர்ந்து விடவே என்று குறிப்பிடுகின்றார். நல் உபய பதமால் விளங்கி இகப்பரமும் ஏவ இன்பம் உதவி என்னை ஆள அன்பு தருவாயே. இத்தகைய தகுதியில்லாதவர்களை பாடி உழன்று அலைந்து திரியும் எனது குணத்தை மாற்றி உனது உத்தமமான இரு திருவடிகளிலும் இம்மையும் மறுமையிலும் அடைக்கலம் தரும் உனது பொற்பாதங்களை வணங்கும்படி எனக்கு உனது மிகுதியான அன்பை செலுத்தி ஆட்கொள்ள வேண்டும் என்று முருகப்பெருமானை அருணகிரிநாதர் வேண்டுகின்றார். தருவரிவ ராகு மென்று பொருள் நசையில் நாடி வண்டு தனை விடுசொல் தூது தண்ட முதலான சரசகவி மாலை சிந்து கலிதுரைகளேசல் இன்ப தருமுதலதான செஞ்சொல் வகை பாடி தருமுதலதான செஞ்சொல் வகை பாடி மறுவுகையும் ஓதி நொந்து அடிகள் முடியே தெரிந்து வரினும் இவர் வீதம் எங்களிடமாக வருமதுவ போதும் என்று ஒரு பணம் உதாசினஞ்சொல் மடையரிடமே நடந்து மனம் வேறாய் மடையரிடமே நடந்து மனம் வேறாய் உருகி மிகவாக வெந்து கவிதை சொல்லியே திரிந்து உழல்வதுவுமே தவிர்ந்து விடவேனல்.
உபயபதமால் விளங்கி இகபரமும் ஏவ இன்பம் உதவியெனை ஆள அன்பு தருவாயே. உதவியெனை ஆள அன்பு தருவாயே. குறுகினொடு நாரை அன்றில் இரைகளது நாடி தங்கள் குதிகொள் இளவாளை கண்டு பயமாக குரைகடல்களே அதிர்ந்து வருவதெனவே விளங்கு குருமலையின் மேலமர்ந்த பெருமாளே. குருமலையின் மேலமர்ந்த பெருமாளே. பெருமாளே.